எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்துவோட தங்கச்சி சுடர்தாங்கிற விஷயம் எழிலுக்கு தெரிஞ்சோன்னா சுப்பிரமணி அவங்க அப் இந்துவோட அப்பாவை போய் பார்க்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மனோகரியை பார்த்து சுடர் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி என்ன சாரதாமா போனதுலேருந்தே வந்து நீ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்க, உன் முகம் பூரா தெரியுது, ஆமாம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கும் இந்த குடும்பத்துக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிறப்ப, கரெக்டு, நீ இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டே, உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. அப்படி இருக்கும்போது சாரதாமாவுக்காக வந்து நீ வருத்தப்படாமல் இவ்வளோ தூரம் சந்தோஷப்படுறேன்னா எனக்கு உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன ரொம்ப ஓவராக பேசுகிற அப்படிங்கிறப்ப, என்ன இந்த வீட்டோட மருமகங்கிற அதிகாரத்தில் பேசுகிறியா? ஆமாம், நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் இந்த வீட்டோட மருமகன் நான் தான், எனக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது இந்த வீட்டில். நீ ஏதோ எழிலோட வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறதுனால இந்த வீட்டில் ஓரமாக ஒட்டிக்கிட்டு இருக்க, போனால் போதுன்னு பார்த்து பேசு அப்படின்னு. நான் கரெக்டாக தான் பேசுகிறேன், எனக்கு கன்ஃபார்மாக தெரியும் நீ தான் வந்து இந்த மாதிரி சாரதாம்மா விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருப்ப அப்படின்னு. உன்கிட்ட ஆதாரம் ஏதாவது வச்சுருக்கியா, நான் தான் ஏதாவது பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு? அது எதுவும் வேணால் என்கிட்ட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வந்து நீ இப்படிலாம் பேசி என்கிட்ட நல்லவ மாதிரி நடிச்சிட்டா நான் உன்னை வந்து ஈஸியாக வந்து இந்த விஷயத்தை விட்டுட்டு போயிடுவேன்னு நினைக்காத. நிச்சயமாக ஒரு நாள் நான் நீ தான் காரணங்கிற விஷயத்த கண்டுபிடிக்காமல் விட மாட்டேன். அப்படி நான் கண்டுபிடிச்சேன்னு ஏன் நான் எதுவும் செய்ய தேவையில்லை, எழில் சாரே உனக்கு வந்து பதிலடி கொடுத்து அனுப்பி விடுவாங்க, அந்த காலம் வந்து கூடி சீக்கிரமே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக காரை எடுத்துக்கிட்டு வந்து வேகமாக வந்துட்டு இருக்காங்க. எங்கே போயிட்டுருக்கோம் ஐயா அப்படிங்கிறப்ப சொல்கிறேன், இப்போ முதல்ல வந்து சாரதாம்மா அவங்க ஆசிரமத்துக்கு போகணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து ராமையா கூட இங்கே ஆசிரமத்துக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சாரதாம்மா வந்து இந்துக்கு மட்டும் வந்து அவங்களால தான் பார்க்க முடிஞ்சிச்சு, அவங்க இந்துவை நான் கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், அதே மாதிரி எல்லா பசங்களும் வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க, அப்படி நீங்கள் ஒன்றும் உங்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் சாரதாம்மா இல்லைன்னு நினச்சி நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை, எந்த உதவி வேணாலும் நான் வந்து வாழ்நாள் பூரா இந்த ஆசிரமத்துக்கு நான் செய்ய கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சார் நீங்கள் அந்த அம்மா இல்லைனாலும் நீங்கள் வந்து மேற்கொண்டு வந்து எங்கள் மேலே அன்பு வச்சு இவ்வளோ உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்களே, அதுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் பசங்க எல்லாரும் அப்படிங்கிறப்ப, பரவாயில்ல இருக்கட்டும், சாரதாம்மா பேக் ஏதாவது இருக்குங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இருக்குது சார், அவங்களும் இல்லை இந்துவும் இல்லை, அதனால் இந்த பேக்கை நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேக்கை எடுத்துகிட்டு வந்து இங்கே அவரோட ஆஃபீஸுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து இந்துமதி வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. எழில் அந்த பேக்கில் வந்து ஒரு டைரி இருக்கும், அதை எடுத்து படிங்க அப்படின்னு சொல்கிறப்ப எல்லாத்தையும் எடுத்து பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த டைரியை மட்டும் ஓரமாக வச்சுட்டு என்ன இது ஒரு ஆதாரமும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஜன்னல் கிட்டக்க நிற்கிறப்ப வந்து கரெக்டாக வந்து காற்றடிக்க ஆரம்பிச்சிருது. காற்றடிக்க ஆரம்பித்தோன்னே கரெக்டாக அந்த பேஜ் மட்டும் வந்து திரும்பி நி அப்படியே நிற்கிது. நின்னொன்னே வந்து எழில் வந்து என்ன டைரி இருக்குது, ஒரு வேளை இப்போ ஏதோ எழுதியிருக்கே பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா சாரதாம்மா வந்து இந்த மாதிரி விஷயம் வந்து இந்துவோட தங்கச்சி வந்து இந்த ஆசிரமத்துலேருந்து தான் கிடச்சிருக்கா, இந்த டீட்டெயில் எல்லாமே போட்டிருக்கு. ஆஹா, அப்போ கடைசியில் வந்து இந்துவோட தங்கச்சி யாருங்கிற ஃபோட்டோவோ வேறு கடைசி பக்கத்தில் இருக்குன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அதில் வந்து காணோம். இதை வந்து யாரோ ஒருத்தங்க வந்து வேணும்ன்ட்டே வந்து அந்த ஸ்வேதாவோ யாரோ ஒருத்தங்க வந்து இதை கிழிச்சு எடுத்திருக்காங்க. அப்போ அன்பு இல்லத்துக்கு போனால் எல்லா தகவலும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராமையா வண்டி எடுங்க போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் இந்துக்கு சந்தோஷம் தாங்கலை. நிச்சயமாக வந்து இன்றைக்கி சுடர் தான் என் தங்கச்சின்னு இவருக்கு தெரிய போகுது, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க இந்து. ராமையாவும் எழிலும் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க இங்கே அன்பு இல்லத்துக்கு. வந்தோன்னே அவங்க உள்ள மேனேஜர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி சாரதாம்மா வந்து என்னோட வந்து ஒய்ஃபோட தங்கச்சி பற்றின விஷயம், அவங்க அப்பாவை பற்றின விஷயம் ஏதாவது தெரிஞ்சிருக்கா அப்படின்னோன்னா, ஆமாம் ஆல்ரெடி நான் அந்த தகவல் எல்லாமே கொடுத்துட்டேனே அப்படிங்கிறப்ப, இல்லை எனக்கு வந்து இப்போ அந்த தகவல் எதுவும் கிடைக்க முடியாமல் போயிடுச்சு, நீங்கள் ஏதாவது எனக்கு கொஞ்சம் உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறப்ப, சரிங்க சார் ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து ரிஜிஸ்டரில் எழுதி வச்சுருக்கிறத வந்து தேடி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக அவங்க அப்பா பேர் வந்து சுப்பிரமணி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சார் சுப்பிரமணியா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து ராமையாவுக்கும் சரி எழிலுக்கும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்ன இது சுடரோட அப்பா பேர் சொல்கிறாங்க, அவங்க தங்கச்சி பேர் மட்டும் எப்படியாவது கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து தேடி தேடி பார்க்குறாங்க. சுடர் விழி அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன சார் சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோன்லேருந்து ஃபோ ஃபோனில் சுடர் ஃபோட்டோ இருக்கும்ல அதை எடுத்து காட்டுறாங்க. சார் ஒரே ஒரு செகண்ட் இவங்க தான் அப்படின்னு பாருங்கள் அப்படின்னு இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் இவங்களே தான் அப்படின்னு. என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம் எனக்கு நல்லா தெரியும். அப்போ அதான் ஃபோட்டோவே கையில் வச்சுருக்கீங்களே, இவங்களை எதுக்கு இவ்வளோ நாளாக வந்து கையில் வச்சுக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இவங்களா இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அதனால தான் இந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே இங்கே எழில் வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. வெளில வந்தோடனே ராமையா கிட்ட மனசை விட்டு பேசுகிறாங்க. நான் நினச்சி கூட பார்க்கல சுடர் வந்து இந்துவோட தங்கச்சியாக இருப்பான்னு, இது எனக்கு எல்லாமே என்ன நடக்குதுன்னே புரியல, ஒரே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, என்னங்கய்யா எல்லா கடவுள் போட்ட முடிச்சியா, எங்கேயோ இருந்த சுடரை வந்து நீங்கள் தான் வந்து அந்த வேலுக்கிட்டேருந்து வந்து காப்பாற்றுனீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பசங்கக்கிட்ட வந்து எல்லா அன்பு பாசத்தோடு வந்து நடத்தினா நிச்சயமாக இது வந்து கடவுள் போட்ட முடிச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு புரியல, வா நான் ஏற்கனவே வந்து இந்துவோட அப்பா வந்து சுடர் அப்பா கிட்ட வந்து பேசுகிறதுக்கு வர சொல்லியிருக்கேன், அவரை போய் முதல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்தோடனே கரெக்டாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு இருக்கிற டல்லாக இருக்கீங்களேன்னு கேட்குறப்ப, எனக்கு ஒரே கவலை என்னோடய பொண்ணு இந்துவை பற்றி பேர் மட்டும்தான் இப்போ தெரிஞ்சிருக்கு, அவள் யார் என்னென்னு எங்கே இருக்கான்னு கவலைப்பா. நான் சின்ன வயசில் வந்து எனக்கு தெரியாமையே வந்து அவள் வந்து கொடுத்துட்டாங்க ஆசிரமத்துக்கு, அவளை தேடி பார்க்கணுன்னு தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, சின்ன பொண்ணுக்காவது நான் கூட இருந்தேன், ஆனால் என் பெரிய பொண்ணுக்கு இனிமேல் தான் நான் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்துவோட பிறந்த நாள் வந்து என் பொண்டாட்டிக்கு வரப்போகுது, அப்போ நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயமாக என் பேரங்க பசங்களுக்காகவாவது நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கையை பிடிச்சிட்டு எழில் வந்து எமோஷ்னலாக எந்த விஷயமும் சொல்லாமல் நீங்கள் வாங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா தான் எழில் வந்து ராமையா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, நான் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து சுடர்கிட்ட வந்து இந்து அம்மாவோட வந்து குணம் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். கடைசியில் வந்து நம்ம நான் நினச்ச மாதிரியே வந்து சுடரே வந்து இந்துவோட தங்கச்சியாக இருக்கிறது நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்து அம்மாவோட குணம் அதிசயம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. ஸ்வேதா கிட்ட வந்து அந்த குணாதிசயம் இல்லைன்னு எனக்கும் சந்தேகம் இருந்துச்சு. ஆனால் நானும் சுடரும் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனால் நினச்சி கூட பார்க்கல சுடரே இப்படி இருப்பானுங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.